ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. சுவாமி தேசிகன் அருளி செய்த பாதுகா சஹஸ்ரம் இது 421வது ஸ்லோகம். ஸ்லோகம் அப்படி இருக்குது. பிராயகா பதாவணி விபோஹ பிரணதார்த்தி ஹந்து பிரஸ்தான மங்களவிதம் பிரதம உத்யதானி த்வத் சிஞ்சிதானி சபதி ஸ்வயம் ஆரபந்தே கால உச்சிதானி கனககாகல சங்கநாதான். प्रायः पदावनि विभोः प्रणदार्ति हन्तुः प्रस्थानमङ्गलविधौ प्रथम उद्यतानि त्वत् सिञ्जितानि सपदि स्वयं आरभन्ते கால உச்சிதான் கனக காகல சங்கநாதான். இப்படி இருக்க அர்த்தம் பண்ணிக்கலாம். பதாவணி பாதரட்சையே விபோகோ ஸ்ரீரங்கநாதன் பிரணதார்த்தி ஹந்துஹு அடியாரின் இன்னல்களை போக்க எண்ணி பிரஸ்தான பிராயகா புறப்படும் நேரத்தில் மங்கள விதௌ மங்கள கிரியைகள் துவங்க பிரதம உத்யதானி முதலில் எழும் சப்தம் துவத்து சிஞ்சிதானி உமது மணிகள் எழுப்பும் ஆரவாரம்தான். பெருமாள் புறப்படுறார். அது அப்போது அந்த மங்கள கிரியைகள் நடந்துட்டுருக்கிற போது எழுகின்ற முதல் சப்தம் பாதுகையினுடைய மணிகளிலிருந்து எழுகின்ற சப்தம்தான். உமது மணிகள் எழுப்பும் ஆரவாரம்தான். ஸ்வயம் ஆரபந்தே சபதி உம்மால் ஆரம்பிக்கப்பட்ட அதே சமயம், சபதினா அதே சமயத்தில் சைமல்டேனியஸ்லின்னு அர்த்தம். உம்மால் ஆரம்பிக்கப்பட்ட அதே சமயம் கால உச்சிதானு காலத்திற்கு ஏற்ப உற்சவங்களுக்கு ஏற்ப கனக காகல பொன்னால் ஆன ஊதுகுழல்கள், நாயனம்னு வச்சுக்கலாம் இந்த காலத்தில், பொன்னால் ஆன ஊதுகுழல்கள் சங்கநாதானு மற்றும் சங்கநாதங்களும் ஒலி எழுப்புகின்றன. முதல்ல சத்தம் பாதுகைகளின் மணியிலிருந்து தான் வருது. அதே சமயத்தில் இந்த மற்ற உற்சவத்திற்கும் காலத்திற்கும் ஏற்ப இந்த ஊதுகுழல்களும் சங்கங்களும் முழங்குகின்றன பெருமானுடைய புறப்படுதலை அறிவிக்க அப்படின்னு அர்த்தம் புரிஞ்சுக்கலாம். ஸோ அர்த்தம் மாறுது. ஸ்லோகம் படிக்க முடியும்னு நினைக்கிறேன். பிராயகா பதாவணி பிரபு விபோ பிரணதார்த்தி ஹந்து ப்ரஸ்தான மங்கலவிதௌ ப்ரதம உத்யதானி த்வத் சிஞ்சிதானி சபதி ஸ்வயம் ஆரபந்தே கால உச்சிதான் கனககாகல சங்கநாதான். ஸ்ரீமதே ராமானுஜாய நம.